இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பிரண்டை வச்சு ஒரு வடகம். அதுக்கு நான் javarasi எடுத்து ஊற வச்சுருக்கேன் ஓவர் நைட்டு. இந்த அளவுக்கு மசியணும். அடுத்து பிரண்டையை வந்து நான் தோல் சீவி வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து மிளகாலேயே பழுத்த மிளகா, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி வச்சுருக்கேன். அடுத்து வந்து சீரகம், கொஞ்சம் ஓமம், அடுத்து வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ வந்து இந்த பழுத்த மிளகா, பச்சை மிளகா, புளி, கருவேப்பிலை, பிரண்டை இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம ஒரு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்க, நான் அரைச்சிட்டேன். அடுத்து வந்து இந்த ஹோல் வடகத்துக்கும் தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில், அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி போட்டு நல்லா வேக வைக்கணும். இந்த javarasi வந்து ஓரளவுக்கு வேகணும், ஒரு காவாசி வேகணும். காவாசி வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணி கூட கொஞ்சம் வேக வைக்கணும். நம்ம பிரண்டையோட கண்டிப்பாக புளி சேர்த்து அரைக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி அரிக்கும் நமக்கு நாக்கு. ஸோ அடுத்து வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்து அதை தண்ணியில் கரைச்சி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். ஏன்னா திக்னஸ் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். ஜவ்வரிசியை நம்ம உடைக்காமல் முழுசாக தான் வேக வச்சுருக்கோம். ஸோ நம்ம அரிசி மாவு போட்டு நம்ம கிண்டினோம்னா கொஞ்ச நேரத்தில் திக்கன் ஆகிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகத்தையும் ஓமத்தையும் நம்ம ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் பெருங்காயமும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம அரிசி மாவு போட்டோடனே நல்லா கிண்ணோடனே நல்லா ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகும், நமக்கு கூழ் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து பாருங்கள், நல்லா வெந்துருச்சு javarasi. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு நமக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். இந்த இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வடகமாக போட முடியும். நல்லா ஆற விட்டுருங்க ரூம் டெம்பரேச்சருக்கு. நான் ஒரு வாரம் காய வச்சேன், எனக்கு நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஒரு வாரத்தில் காஞ்சிரும் எப்படியும் வடகம். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதான். ரொம்ப ருசியாக இருக்கும். இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்குறத விட இப்படி நம்ம வீட்டிலே செஞ்சோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Stay healthy. Thank you. Bye.